சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நாயன்மார்கள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்ட் ஸ்க்ரீனில் பிளேலிஸ்ட்ல பின் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு நேரம் இருக்கிறப்ப அதையும் பாருங்க. இன்னைக்கு கரி நாயனாரோட வாழ்க்கை வரலாறும் காரைக்கால் அம்மையாரோட வாழ்க்கை வரலாறும் பற்றி தான் பார்க்க போறோம். பரமனுக்கு சேவை செய்யறதுக்கு ஒருத்தர் ராஜாவாகவோ இல்லைன்னா அதிக செல்வத்தை வைத்திருக்கவோ தேவை கிடையாது. சேவை செய்யணும் அப்படின்ற எண்ணம் இருந்தாலே போதும், தேவையான எல்லா வழிகளும் ஒன்னா நமக்கு சேர்ந்து வரும். ஒருத்தருக்கு இறைவன் வழங்கின திறமைகள் அது எதுவா இருந்தாலும் அவருக்கு சிறந்த முறையில சேவை செய்ய பயன்படுத்தணும். முதல்ல காரைக்கால் அம்மையாரோட வாழ்க்கை வரலாறு என்ன அப்படின்றத பத்தி பார்க்கலாம். வரலாற்றுல காரைவனம்னு அழைக்கப்பட்ட காரைக்கால் மாவட்டத்துல வணிகர்களோட தலைவராக இருந்த தனதத்தன் தர்மவதி தம்பதியருக்கு காரைக்கால் அம்மையார்ன்ற புனிதவதியார் மகளா பிறந்தாங்க. பேரழகும் தெய்வீக அம்சமும் கொண்ட அம்மையார் சின்ன வயசுல இருந்தே சிவபெருமான் மேல பக்தி கொண்டவரா இருந்தாங்க. இவரை காரைக்காலை அடுத்த நாகப்பட்டினத்துல இருக்கக்கூடிய நீதிபதி ஒருத்தரோட மகனான பரமதத்தர் அப்படின்ற வணிகருக்கு மனம் முடிச்சும் கொடுத்தாங்க. ஒரே மகள் அப்படின்றதுனால காரைக்கால்லையே வணிகம் செஞ்சு வசிக்கிறதுக்கு வழிவகையும் செஞ்சு கொடுத்தாங்க. ஒரு சமயம் பரமதத்தன் தன்னோட கடையில இருந்தப்போ மாங்கனி வியாபாரி ஒருத்தர் தன்னோட வீட்டு தோட்டத்துல காய்ச்ச 2 மாங்கனிகளை கொண்டு வந்து பரமதத்தர்கிட்ட கொடுத்தாரு. அந்த கனிகளை பெற்ற பரமதத்தர் அதை தன்னோட வீட்டுக்கு அனுப்பி வச்சாரு. தொடர்ந்து அம்மையாரோட சிவ பக்தியை சோதிக்கிறதுக்காக அம்மையாரோட வீட்டுக்கு சிவபெருமான் சிவனடியாரோட வேஷத்துல உணவு வேண்டி வந்தாரு. அவரை வரவேற்று தயிர் கலந்த அன்னமும் கொடுத்து அதோட தன்னோட கணவன் கொடுத்து அனுப்புன ஒரு மாங்கனியையும் தந்து உபசரித்தாரு காரைக்கால் அம்மையார். அதை உண்ட சிவனடியார் அம்மையாரை வாழ்த்தி போனாரு. அதுக்கப்புறமா மதிய உணவுக்கு வீட்டுக்கு வந்த பரமதத்தருக்கு பல வகை பதார்த்தங்களோட அன்னம் பரிமாறின அம்மையார் மீதம் இருந்த ஒரு மாங்கனியை அவருக்கு வச்சாங்க. மாங்கனியோட சுவை நல்லா இருந்ததுனால தான் கொடுத்து அனுப்புன இன்னொரு மாங்கனியையும் தனக்கு வைக்கும்படி கேட்டாரு பரமதத்தர். அம்மையார் என்ன செய்யறதுன்னு தெரியாம திகைச்சு போய் மற்றொரு அறைக்குள்ள போய் சிவபெருமான் கிட்ட வேண்டி கேட்டுக்கிட்டாங்க. அப்போ மேலே இருந்து அம்மையாரோட கையில ஒரு மாங்கனி வந்து விழுந்தது. சந்தோஷம் அடைஞ்ச அம்மையார் அதை கணவருக்கும் கொடுத்தாங்க. முதல்ல வச்ச மாங்கனியை விட இந்த கனி அதிக சுவையோடு இருந்ததுனால சந்தேகம் அடைஞ்ச பரமதத்தர் இது ஏதுன்னு கேக்குறாரு. அம்மையார் நடந்ததையும் சொன்னாங்க. அந்த காரணத்தை பரமதத்தர் நம்பல. சிவபெருமான் கனி தந்தது உண்மை அப்படின்னா மறுபடியும் ஒரு கனிய வரவழைக்கும்படி சொன்னாரு. அம்மையார் சிவபெருமானை வணங்க மறுபடியும் ஒரு மாங்கனி மேல இருந்து அம்மையாரோட கையில வந்து தங்கி பிறகு மறைஞ்சிடுச்சு. இதை கண்டு வியந்த பரமதத்தர், நீ மனித பிறவி கிடையாது, தெய்வ பெண், உன்னோட நான் வாழ்றது சரியா இருக்காதுன்னு சொல்லி அம்மையாரை விட்டு பிரிஞ்சு வாணிபம் செய்யறதுக்காக பாண்டிய நாட்டுக்கு புறப்பட்டாரு. அதுக்கப்புறமா பரமதத்தர் பாண்டிய நாடான மதுரை மாநகருக்கு போய் இன்னொரு பெண்ணை மணம் முடிச்சு அங்கேயே வாழ்ந்துட்டு வந்தார். சில காலம் கழிச்சு அவருக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறந்தது. அந்த குழந்தைக்கு அம்மையாரோட திருப்பெயரான புனிதவதியார் அப்படின்ற பெயரையும் வச்சாரு. பரமதத்தர் பாண்டிய நாட்டுல இருக்கக்கூடிய செய்தி அம்மையாரோட உறவினர்களுக்கு தெரிய வந்தது. அவங்க அம்மையாரை அழைச்சிட்டு போய் பாண்டிய நாட்டுக்கும் போனாங்க.
அம்மையாரை கண்ட பரமதத்தர் அவரை தெய்வமா வணங்கி தன்னோட இரண்டாவது மனைவி குழந்தையோட காலில் விழுந்தாரு. கணவர் தன்னோட காலில் விழுந்ததை ஏற்க முடியாத அம்மையார் தன்னோட அழகு மேனி அழிந்து பேய் வடிவத்தை வழங்குமாறு இறைவன்கிட்ட வேண்டி பெற்றாங்க. தொடர்ந்து அம்மையார் இறைவனை பார்க்கறதுக்காக கைலாயத்துக்கு போனாங்க. கைலாயம் இறைவன் உறையக்கூடிய புனிதமான இடம் அப்படின்றதுனால அங்க தரையில கால் ஊன்றாம தலைகீழான நிலையில அம்மையார் நடந்தே போனாங்க. இதை பார்த்த சிவபெருமான் அம்மையே வருக அமர்கன்னு அழைச்சி நீ வேண்டுவன கேளுன்னு சொன்னாரு. அதற்கு அம்மையார் பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டேல் இறைவா உன்னை என்றும் மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும், நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்க அப்படின்னு சொன்னாரு. அப்படியே இறைவன் அவருக்கு தன்னோட திரு தாண்டவத்தையும் காட்டி திருவாலங்காட்டுக்கு வரப்பணிஞ்சு அங்க அருளினர். இறைவன் தன்னோட திருவடிக்கு கீழே இருக்க அருளினாரு. அங்க சென்ற அம்மையார் 11 பாடல்கள் கொண்ட திருப்பதிகம் பாடி இறைவனோட நிழலின் கீழ் வீற்றிருக்கலானார். 63 நாயன்மார்கள்ல ஒருத்தரான புனிதவதியார்னு சொல்லக்கூடிய காரைக்கால் அம்மையார் வாழ்க்கை வரலாற்றை விளக்கக்கூடிய வகையில காரைக்கால் அம்மையார் கோவில்ல 4 நாட்களும் தொடர்ந்து நிறைய கலை நிகழ்ச்சிகளோட 26 நாட்களும்னு ஒரு மாத காலம் மாங்கனி திருவிழா நடைபெறுறது வழக்கம். 63 நாயன்மார்கள்ல காரைக்கால் அம்மையார் மட்டும்தான் அமர்ந்த நிலையில காட்சி கொடுப்பாங்க. காரணம், பிரிந்து சென்ற கணவரை பாண்டிய நாட்டுக்கு அம்மையார் தேடி செல்றப்போ கணவன் குடும்பத்தோடு அம்மையார் காலில் விழுந்ததும் மனம் வெதும்பின அம்மையார் தனக்கு இந்த அழகு மேனி வேண்டாம், பேய் உருவம் வேணும்னு இறைவன்கிட்ட வேண்டினதும் இறைவன் அம்மையார் வேண்டினபடி செஞ்சாரு. பேய் உருவம் தாங்கின அம்மையார் அற்புத திருவந்தாதி திருவிரட்டை மணிமாலை பாடினபடி சிவபெருமானோட இருப்பிடமான கைலை மலையும் அடைஞ்சாங்க. இறைவன் இருக்கக்கூடிய இடம் அப்படின்றதுனால கால் வைக்க மனம் இல்லாம தலையாலேயே அம்மையார் நடந்து மலை உச்சிக்கு போய் இறைவனை அடைஞ்சாங்க. அங்கு அம்மையாரை வரவேற்ற சிவபெருமான் அம்மையே அமர்கன்னு சொன்னாரு. இறைவனே அம்மையாரை அமர சொன்னதுனால 63 நாயன்மார்கள்ல அம்மையார் ஒருத்தர் மட்டும்தான் அமர்ந்த கோலத்துல காட்சி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இறைவன் மேல முதன் முதலா பாடின முதல் பெண் புலவர் காரைக்கால் அம்மையார் தான். அது மட்டும் இல்லாம இறைவன் மேல முதன் முதலா பாடல் பாடின முதல் பெண் புலவர் காரைக்கால் அம்மையார் ஒருத்தர் தான். முக்கனிகளுள் ஒன்றான மாங்கனிக்கு முக்கியத்துவம் கொடுத்து விழா நடைபெறுவது உலகத்துல காரைக்கால்ல மட்டும்தான்றது குறிப்பிடத்தக்கது. சாமிக்கு மாங்கனியோட பட்டு துணி சாத்தி வழிபடக்கூடிய பக்தர்கள் சாமி வீதி உலாவை தொடர்ந்து அவங்களோட வேண்டுதல்கள் நிறைவேறினது மகிழ்ச்சியில மாங்கனிகளை வாரி இறைக்கிறாங்க. முக்கியமா இறைக்கப்படக்கூடிய மாங்கனிய குழந்தை பேர் இல்லாத கணவனும் மனைவியும் சாப்பிட்டா அவங்களுக்கு அடுத்த வருஷமே குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். உலகத்திலேயே சிவபெருமான் அமுது உண்ட ஒரே இடம் காரைக்கால் அம்மையார்னு சொல்லக்கூடிய புனிதவதியார் இல்லத்துல மட்டும்தான். சின்ன வயசுல இருந்து சிறந்த சிவபக்தையா இருந்த காரைக்கால் அம்மையாரோட பக்தியை சோதிக்கும் பொருட்டு சிவபெருமான் பிச்சாண்டவர் கோலத்துல அம்மையாரோட இல்லத்துக்கு உணவு வேண்டி செல்வார்.
சிவபெருமானோட பசித்த நிலையை கண்ட புனிதவதியார் கணவர் கொடுத்து அனுப்புன 2 மாங்கனிகள்ல ஒன்ன தயிர் சாதத்தோட சிவபெருமானுக்கு பரிமாறுவாங்க. அதனாலதான் மாங்கனி திருவிழாவோட 3வது நாள் நிகழ்ச்சியில பிச்சாண்டவர் வீதி உலா முடிஞ்சு அமுது படையல் நிகழ்ச்சி நடைபெறப்போ பிச்சாண்டவருக்கு மாங்கனியோட தயிர் சாதத்தை அம்மையார் படைக்கக்கூடிய நிகழ்வும் நடைபெறுது. பக்தர்கள் நிறைய பேர் சாமி ஊர்வலத்தப்போ மோர் தயிர் சாதத்தை அன்னதானமா வழங்கிட்டு வருவாங்க. கரிநாயனார் திருக்கடவூர்ல பிறந்தாரு. அங்க பக்தர் முனிவர் மார்க்கண்டேயரோட உயிரை பறிக்க முயன்றப்போ மரணத்தோட மன்னரான காலனை இறைவன் வீழ்த்தினாரு. அலங்காரமான சொற்களாலையும் மறைபொருள் அர்த்தங்களாலையும் அலங்கரிக்கப்பட்ட அழகான கவிதைகளை உருவாக்குறதுல நாயனார் தேர்ச்சி பெற்றாரு. அவர் தன்னோட பாடல்களுக்கு பிரபலமானவர். பழைய தமிழ்நாட்டோட 3 முக்கிய பகுதிகளை, அதாவது சேர, சோழ மற்றும் பாண்டியர் ஆட்சி செஞ்ச 3 மன்னர்கள் கிட்ட போய் அவங்கள மகிழ்விக்கக்கூடிய பாடல்களை பாடினாரு. பாராட்டுகளோட வடிவத்துல அவர் பெற்ற செல்வ குவியல்களோட அவர் பல வழிகள்ல இறைவனுக்கு சேவை செஞ்சுட்டு வந்தாரு. கரி நாயனார் நீலத்தொண்டை ஈஸ்வரனுக்காக பல அழகான கோவில்களை கட்டினாரு. அவரோட இதய தாமரையில சிவனுக்காக வச்சிருந்த அழகான தங்கும் இடம் மாதிரி அழகா இருந்தது அது. அற்புதமான வார்த்தைகளை பயன்படுத்தி மக்களை வசதியாகவும் மகிழ்ச்சியாகவும் ஆக்குனாரு. அவர் மகாதேவ பக்தர்களுக்கு தன்னலமின்றி நன்கொடைகளையும் அளிச்சாரு. அந்த கைலாசபதிக்கு எப்பவுமே தன்னோட இதயத்துல நன்றியுள்ளவராகவே இருந்தாரு. அவரோட பேச்சு தமிழ்ல அற்புதமான பாடல்களை உருவாக்குனது அது. அதே நேரத்துல அவரோட மனம் தமிழ் மொழியை உருவாக்குன அற்புதத்தோட இணைஞ்சுது. படைப்பாற்றல் அவரோட வார்த்தைகள்ல நடனம் ஆடினது. படைப்பாளர் அவரோட அமைதியான எண்ணங்கள்ல நடனம் ஆடினாரு. அந்த காலத்துல பெரிய மன்னர்கள் நாயனாரோட இனிமையான பாடல்கள்ல தங்களோட செல்வத்தை செலவிட்டாங்க. அதே நேரத்துல அவர் அந்த செல்வத்தை, ரொம்ப பெரிய செல்வத்தை பிரபஞ்ச மன்னரோட அருளை பெறுவதுக்காக அவருக்கும் அவரோட பக்தர்களுக்கும் சேவை செய்யறது மூலமா செலவிட்டாரு. அவரோட இசையும் தாளமும் இந்த உலகத்துல தங்களோட முத்திரையையும் அது பதிச்சுது. அதே நேரத்துல மகேஷா அவரோட இதயத்துல என்னன்னைக்கும் பதிஞ்சிருந்தாரு. அவரோட எண்ணங்கள் எப்பவுமே பனி மூடின புனித கைலாச சிகரத்திலே இருந்தது. இறுதியா அவரும் சிவபெருமானோட ஆசீர்வாதத்தோட அந்த புனித இடத்தையும் அடைஞ்சாரு. கைலாய பெருமானோட புனித பாதங்கள்ல எப்பவுமே தங்கி இருந்த கரி நாயனாரோட நிலையான எண்ணங்கள் மனசுல நிலைச்சிருக்கட்டும். எந்த நேரமும் சிவநாமத்தை மறவாமலும் பல திருத்தொண்டு ஆற்றினபடி வாழ்ந்த கரி நாயனாரோட குரு பூஜை மாசி மாதம் பூராடம் நட்சத்திரத்துல அவர் அவதாரம் செய்த ஸ்தலமும் முக்தி அடைந்த ஸ்தலமுமான திருக்கடவூர், அதாவது திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் கோவில்ல ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுது. இந்த கோவில்ல இவருக்கு தனி சன்னதி உண்டு. இவரோட குரு பூஜை தினத்தன்னைக்கு எல்லா சிவாலயங்களும் சிறப்பு வழிபாடும் நடைபெறுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் நல்ல தலைப்பை நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி.